வணக்கம். இணையத்தில் ட்ரெண்ட் ஆகும் இன்றைய செய்திகள், நொடிப்பொழுதில் ஏற்பட்ட அசம்பாவிதங்கள் என உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த முக்கிய நிகழ்வுகளை ஓரிரு வரிகளில் விறுவிறுப்பாக வழங்கும் மின்னல் செய்திகளை காணலாம்.
மதுரையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிக்காக வருகை தந்த ஹாக்கி வீரர்களை மதுரை விமான நிலையத்தில் தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை, கரகாட்டம், பொம்மலாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகளுடன் பாரம்பரிய முறைப்படி வரவேற்றனர். ஐந்தாவது இளையோர் உலக ஹாக்கி போட்டி சென்னை மற்றும் மதுரையில் வரும் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் பத்தாம் தேதி வரை பனிரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பாக மாவட்ட அளவிலான மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஓவியப் போட்டி தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் இரண்டு கைகளையும் இழந்த மாணவி காலால் ஓவியம் வரைந்து அசத்தியது அனைவரையும் கவர்ந்தது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
கூடலூர் அருகே தேவர் சோலை குடியிருப்பு பகுதியில் உலாவரும் ஒற்றை காட்டு யானையால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வீடுகள் முன்பு வளர்க்கப்பட்ட செடிகளையும் யானை சேதப்படுத்தி செல்லும் காட்சி வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
റോട്ടിൽ ഫുള്ള് ആളാ. എന്താ വലിപ്പം നോക്ക്. ഓ, അത് കാരണപ്പം അങ്ങോട്ട് പോയേ.
பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் ஒற்றை காட்டு யானை அடர் வனப்பகுதிக்குள் விரட்டப்பட்டது. ஆவடியை அடுத்த அண்ணனூரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் புகுந்த இளைஞர் ஒருவர் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்றுள்ளார். வாகனத்தின் லாக்கை நூதனமாக உடைத்து திருடிச் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது. இது தொடர்பாக வாகன உரிமையாளர் முரளி அளித்த புகாரின் பேரில் திருடனை திருமுல்லைவாயல் போலீசார் தேடி வருகின்றனர்.
உள்ளே நுழைந்ததும் வரிசையாக வைக்கப்பட்டுள்ள பூந்தொட்டிகள், சுவரில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அழகிய ஓவியங்கள், பசுமையான சூழல், காத்திருப்பு அறை என பூங்கா போன்று காட்சியளிக்கிறது பல்லடம் காவல் நிலையம். புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கும் பல்லடம் காவல் நிலையம் புகார் அளிக்க வரும்போது ஏற்படும் பதற்றத்தை தணித்து ஒரு நிம்மதியான உணர்வை அளிப்பதாக பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர். காணாமல் போன கிளியை கண்டுபிடித்து தந்தால் ஐந்தாயிரம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என நாமக்கல் நகரில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் கவனத்தை பெற்றுள்ளது. நாமக்கல் இந்திரா நகரில் வசிக்கும் சட்டநாதன் என்பவரே இந்த போஸ்டரை ஒட்டியுள்ளார். உரிய அனுமதி பெற்று அறுபதாயிரம் ரூபாய் விலை கொடுத்து வாங்கி வீட்டில் வளர்த்து வந்த ஆப்பிரிக்க வகை கிளி கடந்த பதினேழாம் தேதி முதல் காணவில்லை என சட்டநாதன் புகார் கூறியுள்ளார். மாமல்லபுரம் அருகே இருநூற்று பத்து டன் எடை முப்பத்து மூன்று அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் வடிவமைக்கப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. லோகநாதன் என்ற சிற்பக் கலைஞர் தலைமையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இதற்கான பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. பீகார் மாநிலம் பாட்னா அருகே பிரதிஷ்டை செய்யப்பட உள்ள இந்த லிங்கம் நூற்று முப்பது டயர்கள் கொண்ட பிரத்யேக வாகனத்தில் ஏற்றுக்கொண்டு செல்லும் பணி தொடங்கியது. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி அருகே சிவரக்கோட்டையில் தீ தடுப்பு ஒத்திகை நடைபெற்றது. இடி மின்னலால் தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து தீயணைப்பு வீரர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர்.
போடுங்க, நல்லா போடுங்க. ஓங்கி ஷார்ட் அடிக்கணும், ஷார்ட் அடிக்கணும் சார். நீங்கள் போட்ட மெத்தடு தப்பு, டப்புன்னு அடிக்கணும். ஆ ரைட்டு, அப்படி அடிச்சா தான் வந்து எடுங்க, எடுங்க வெளியே.
சமையல் எரிவாயு சிலிண்டரில் தீப்பற்றினால் எப்படி அணைப்பது என்பது குறித்தும் பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. ராமநாதபுரத்தில் பரப்புரைக்காக வந்த தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கேரள செண்டை மேளம் முழங்க முளைப்பாரி மற்றும் பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பரப்புரைக்கு இடையே ராமநாதபுரம் அரண்மனையில் ராஜா நாகேந்திர சேதுபதியை பிரேமலதா சந்தித்து பேசினார். கொடைக்கானல் மேல்மலை செல்லும் பிரதான சாலையில் பகலிலும் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட போதும் சுற்றுலா பயணிகள் சிலர் பனிமூட்டத்துடன் உற்சாகமாக ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர். மன்னவனூர் கிராமம் முதல் பூம்பாறை வரை சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவுக்கு பனிமூட்டம் நிலவியது. சென்னை கோயம்பேடு சந்தையில் மூடப்பட்ட கடைகளில் இரவு நேரத்தில் ஐந்து பெண்கள் கொண்ட கும்பல் பழங்களை திருடிச் செல்லும் காட்சி வெளியாகியுள்ளது. விற்பனை முடிந்தவுடன் வியாபாரிகள் கடைகளை தார்ப்பாய் கொண்டு மூடிவிட்டு செல்லும் நிலையில் இரவில் ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் இந்த கும்பல் கைவரிசை காட்டுவது தொடர்வதாக கூறப்படுகிறது.
பழசந்தை மட்டுமின்றி காய்கறி சந்தை மற்றும் மலர் சந்தைகளிலும் கைவரிசை காட்டும் இந்த கும்பலை பிடிக்க வியாபாரிகள் வலியுறுத்தி உள்ளனர். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு கந்தூரி விழா தொடங்கியுள்ள நிலையில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக நாகூர் பட்டினச்சேரி மீனவர்கள் சீர்வரிசை கொண்டு சென்றனர். நாதஸ்வர இசையுடன் சீர்வரிசை கொண்டு வந்த மீனவர்களை தர்கா நிர்வாகத்தினர் வரவேற்றனர். டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தின் இயக்குனர் அபிஷன் ஜீவந்த் கதாநாயகனாக அறிமுகமாகும் படத்தின் டைட்டில் டீசரை நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டார். அறிமுக இயக்குனர் மதன் இயக்கியுள்ள இந்த படத்தை எம்ஆர்பி என்டர்டைன் நிறுவனம் மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தயாரித்துள்ளனர். வித் லவ் என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தின் டைட்டில் டீசரை வெளியிட்டு படக்குழுவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள கோனர்க் சூரிய கோவிலில் ஒளிபரப்பப்பட்ட த்ரீ டி காட்சிகள் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்தன. கோயில் வரலாற்றையும் மக்களின் உழைப்பையும் பறைசாற்றும் வகையில் ஒளிபரப்பப்பட்ட வண்ண காட்சிகள் பார்வையாளர்களை உற்சாகமூட்டின. சுற்றுலா பயணிகளை வசீகரிக்கும் வகையில் த்ரீ டி காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஒடிசா மாநில அரசு தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.